இன்னைக்கு இருக்கக்கூடிய காலங்களில் எதையோ கரைச்சோம் ஊற்றணும் அப்படிங்கிறது இல்லாமல் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உண்டான முறையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுறதோ இல்லை பூஜைகள் பண்ணுறதோ ஒரு வழிபாடு நடத்துகிறதோ நமக்கு நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கும். ரொம்ப விசேஷமான அபிஷேகம் வந்து பால அபிஷேகம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அருகம்பில் பொடியினால் பண்ணக்கூடிய அபிஷேகம், நெய்யினால் செய்யக்கூடிய அபிஷேகம், பஞ்சாமிரதத்தினால செய்யக்கூடிய அபிஷேகம் ரொம்ப விசேஷம். திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய நலுங்கு மாவில் அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த நலுங்கு மாவில் அபிஷேகம் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக இந்த நலுங்கு மாவில் அபிஷேகம் பண்ணலாம். நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் பண்ணலாம், மகாவிஷ்ணுவுக்கும் பண்ணலாம், அம்பாளுக்கும் பண்ணலாம், எந்த தெய்வங்களுக்கு வேணாலும் இந்த நெல்லிக்காய் பொடியினால அபிஷேகம் பண்ணலாம். இந்த நெல்லிக்காய் பொடியினால அபிஷேகம் பண்ணுறது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பான விஷயத்தை ஒன்று பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அபிஷேகம். அபிஷேகம் எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யணும், எங்கே செஞ்சால் விசேஷம், என்னென்ன அபிஷேகம் செஞ்சால் விசேஷம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலங்களில் எதையோ கரைச்சோம் ஊற்றணும் அப்படிங்கிறது இல்லாமல் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உண்டான முறையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுறதோ இல்லை பூஜைகள் பண்ணுறதோ ஒரு வழிபாடு நடத்துகிறதோ நமக்கு நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கும். அப்போது இந்த அபிஷேகங்கள் எப்படி செய்யறது, எங்கே செஞ்சால் விசேஷம், எந்த நேரத்தில் செஞ்சால் விசேஷம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பெருமாள் அதாவது மகாவிஷ்ணு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாற்கடலில். அப்போ அந்த நீருக்குள்ளேயே இருக்கக்கூடிய இறைவனுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அபிஷேகங்கள் கிடையாது. நித்திய அபிஷேகம் செய்யக்கூடிய இடங்களும் இருக்குது. இருந்தாலும் நிறைய இடங்கள்ல வந்து இந்த ஏகாதசி அபிஷேகம் ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. அது போக திருவோண அபிஷேகம் ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. நடராஜருக்கு பார்த்தீங்கன்னா ஒரே நாள் மாசத்துல அபிஷேகம் பண்ற இடங்களும் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவன் வந்து அக்னி ஸ்வரூபம். அதனால அவரை சாந்தப்படுத்துற விதமா ஒவ்வொரு லிங்கத்துக்கு மேலேயும் அந்த தீர்த்தமானது அப்படியே டிராப் பை டிராப்பா விழுந்துகிட்டே இருக்கிற மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விதமான அபிஷேகங்கள் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முருகனுக்கு சஷ்டியில பண்ற அபிஷேகம், அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பண்ற அபிஷேகம், செவ்வாய்க்கிழமை பண்ற அபிஷேகம், துர்கைக்கு ராகு காலத்துல பண்ற அபிஷேகம், வாராகிக்கு பஞ்சமியில பண்ற அபிஷேகம், பிரத்யங்கராக்கு அமாவாசையில செய்யக்கூடிய அபிஷேகம். இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அந்தந்த விசேஷ நாட்கள்ல அபிஷேகம் பண்றது அவ்வளவு சிறப்பு. அப்போ எந்த மாதிரி அபிஷேகம் பண்ணலாம்? இப்போ விநாயகருக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமான அபிஷேகம் வந்து பால அபிஷேகம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அருகம்பில் பொடியினால பண்ணக்கூடிய அபிஷேகம், நெய்யினால செய்யக்கூடிய அபிஷேகம், பஞ்சாமிரதத்தினால செய்யக்கூடிய அபிஷேகம் ரொம்ப விசேஷம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே தெரியும், நெய் அபிஷேக பிரியனே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ விபூதியினாலையும் நெய்யினாலையும் செய்யக்கூடிய அபிஷேகம் ஐயப்பனுக்கு ரொம்ப விசேஷம். முருகனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை சாறு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம். இன்றைக்கி பழனியில் ரொம்ப விசேஷமாக கிடைக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாமிர்தம் தான். இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் அவ்வளோ விசேஷம் முருகனுக்கு. அடுத்து அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா மங்களமான திரவியங்கள், அதாவது மஞ்சள், சந்தனம், குங்குமம், திருமஞ்சனம், இந்த மாதிரி விஷயங்கள்ல அபிஷேகம் பண்ணுறது அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். அடுத்து சிவனுக்குன்னு பார்த்தீங்கன்னா வில்வ பொடியினால செய்யக்கூடிய அபிஷேகம், பன்னீர்னால செய்யக்கூடிய அபிஷேகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநீர்னால செய்யக்கூடிய அபிஷேகம். எத்தனை அபிஷேகம் நீங்கள் செஞ்சு முடித்தாலும் கடைசியில் சிவனுக்கு விபூதி கொட்டாமல் அந்த அபிஷேகம் வந்து நிறைவாகாது. காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கல்வன்னு சொல்லி இந்த இறைவனை தேவார பாடல் மூலியமா சொல்றாங்க. அந்த திருஞான சம்பந்தர் வாக்குக்கு இணங்க பார்த்தீங்கன்னா இந்த சுடலை பொடிங்கிறது சாம்பல். அந்த சாம்பல் தான் நமக்கு இன்னைக்கு திருநீரா இருக்கக்கூடிய விபூதி. அந்த விபூதி அபிஷேகம் பண்ணாம எந்த அபிஷேகமும் இறைவனுக்கு, அதாவது அந்த சிவனுக்கு நிறைவு பெறாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு செய்யக்கூடிய அபிஷேகம் துளசி தீர்த்தத்தினால செய்யக்கூடிய அபிஷேகம். பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், ஏலக்காய் இந்த மாதிரி வாசனாதி திரவியங்கள் கலந்து செய்யக்கூடிய அபிஷேகம் பெருமாளுக்கு, அதாவது மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேகங்கள் இருக்க எந்தெந்த அபிஷேகம் பண்ணுனா நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணுறதுனால நமக்கு ஆயுள் விருத்தி, நமக்கு வரக்கூடிய கெட்ட மரணங்கள், அதாவது துர்மரணங்கள் சம்பவிக்காமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வயசானவங்க ரொம்ப நாள் நீடோடி வாழ்றதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த பால் அபிஷேகம் ரொம்ப விசேஷம். அடுத்து பார்த்தீங்கன்னா தயிர்னால செய்யக்கூடிய அபிஷேகம். இந்த தயிர்னால செய்யக்கூடிய அபிஷேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் நமக்கு உடம்புல மேம்படணும் அப்படின்னா நம்ம தாராளமாக இந்த தயிர்னால அபிஷேகம் பண்ணலாம். எங்கே அபிஷேகம் நடந்தாலும் தயிர் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள். இந்த மஞ்சள்னால செய்யக்கூடிய அபிஷேகம், நம்ம மஞ்சள் தூள் எடுத்து கரைச்சி அம்பாளுக்கோ இல்லை எந்த தெய்வங்களுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணினாலும் அதனால நம்ம வீட்டில் வந்து சௌபாகியம் அப்படிங்கிறது என்றைக்குமே நிறைஞ்சிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய நலுங்கு மாவில் அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த நலுங்கு மாவில் அபிஷேகம் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக இந்த நலுங்கு மாவில் அபிஷேகம் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்தனம். இந்த சந்தனம் எப்படி நம்ம வாசனையாக இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் ரொம்ப வாசனையாக இருக்கணும். அதாவது வாசனைங்கிறது பார்த்தீங்கன்னா சௌபாக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சந்தனத்தினால நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா குங்குமத்தினால செய்யக்கூடிய அபிஷேகம். நமக்கு தீராத எதிரிகள் இருக்காங்க, அதாவது தீர்க்க முடியாத வினைகள் இருக்குது, எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்குது, நமக்கு திருஷ்டிகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த குங்குமத்தினால அபிஷேகம் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுமங்கலிகளுக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது இந்த குங்கும அபிஷேகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவனுக்கு செய்யக்கூடிய வில்வ பொடியினால அபிஷேகம். இந்த வில்வ பொடி அபிஷேகம் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு அவ்வளவு பிரீதியான விஷயம். அதனால நமக்கு சகல சௌபாகியங்களுமே இந்த வில்வ பொடியினால கிடைக்கும். நமக்கு கடன் தீரும். என்ன என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வில்வ மரத்தடியில தான் மகாலட்சுமி வாசம் செய்யறதாகவும் நம்மளுடைய ஐதீகங்கள் குறிப்பிடுற மாதிரி இந்த மகாலட்சுமிக்கு உகந்த வில்வம், அந்த வில்வத்தினால சிவனுக்கு அபிஷேகம் பண்றதுனால நமக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். அதே மாதிரி துளசி பொடியினால பெருமாளுக்கு அபிஷேகம், மகாவிஷ்ணுவுக்கு துளசி பொடியினால அபிஷேகம் பண்ணும்போது நம்மளோட ஆரோக்கியம், அதாவது தன்வந்திரி பகவானா இருந்து ஆரோக்கிய லட்சுமி சமேதனா இருந்து நமக்கு எல்லா விதமான உடல் ஆரோக்கியத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிறது நிச்சயம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா அருகம்பில். எந்த காரியம் நம்ம தொடங்கினாலும் மஞ்சள் பிள்ளையார் வச்சு அது கூட அருகம்பில் வச்சு தொடங்குறது ரொம்ப விசேஷமா நம்ம கருதுறோம். அப்போ அருகம்பில் பொடியினால அபிஷேகம் தயாரித்து நம்ம விநாயகருக்கு பண்ணும்போது நம்ம தொட்ட காரியம் எல்லாம் தொடங்கும். அதே மாதிரி நெல்லிக்காய், நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் பண்ணலாம், மகாவிஷ்ணுவுக்கும் பண்ணலாம், அம்பாளுக்கும் பண்ணலாம், எந்த தெய்வங்களுக்கு வேணாலும் இந்த நெல்லிக்காய் பொடியினால அபிஷேகம் பண்ணலாம். இந்த நெல்லிக்காய் பொடியினால அபிஷேகம் பண்றது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்வர்ணம், அதாவது தங்கத்தினுடைய சேர்க்கை வந்து ரொம்ப அதிகமாகும். அதே மாதிரி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்ம இந்த நெல்லிக்காய் பொடியினால நமக்கு கிடைக்கும். கனகதாரா ஸ்தோத்திரங்கிறது இந்த நெல்லிக்காய்க்காக உருவான ஸ்தோ ஸ்தோத்திரம். அங்கம் ஹரேஹி புலகபூஷணம் ஆசிரியந்தின்னு சொல்லி ஆதிசங்கரர் கொடுத்த ஸ்லோகம். அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்துக்கு ஏற்ப நம்மளுடைய நெல்லிக்காய் அபிஷேகம் வந்து நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும். அதே மாதிரி தான் தாமரையினால செய்யக்கூடியதும். இந்த தாமரை பொடியினால செய்யக்கூடிய அபிஷேகம் பார்த்தீங்கன்னா நமக்கு மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அருளையும் கொடுக்கும். அதே மாதிரி மகா சரஸ்வதியினுடைய பரிபூர்ண அருளையும் கொடுக்கும். நம்மளுடைய ஞானத்துல சிறந்து இருக்கணும், நம்மளுடைய கல்வி மேம்படணும், நம்ம உயர் பதவிகளுக்கு போகணும், உயர் படிப்புகளுக்கு போகணும், நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் நான் வேலை வாங்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க தாராளமாக இந்த தாமரை பொடியினால செய்யக்கூடிய அபிஷேகத்தை மகாலட்சுமிக்கோ இல்லை மகா சரஸ்வதிக்கோ அம்பாளுக்கோ பெருமாளுக்கோ யாருக்கு வேணாலும் சமர்ப்பணம் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தங்கிற பார்த்தீங்கன்னா தேன், நாட்டு சர்க்கரை, முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் பல வகையான பழங்கள், இதெல்லாம் சேர்த்து செய்யக்கூடிய இந்த பஞ்சாமிர்தம். இந்த பஞ்சாமிர்தத்தில் ஏலக்காய் போட்டு நம்மளுக்கு முருகனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியங்கிறது எத்தனை பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லையோ அவங்க வந்து தாராளமாக இந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்தை முருகனுக்கு பண்ணலாம். இல்லை எந்த தெய்வத்துக்கு வேணாலும், விநாயகருக்காகட்டும் ஐயப்பனுக்காகட்டும் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெய் அபிஷேகம். நெய் அபிஷேகம் ஐயப்பனுக்கு. இந்த ஐயப்பனுக்கு விரதம் இருந்து நெய் அபிஷேகம் பண்ணினால், நம்ம சபரிமலை போகிறவங்கெல்லாம் தெரியும், இந்த கார்த்திகை மாதம் விரதம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து மகர விளக்கு வரைக்கும் விரதம் இருந்து ஐயப்பனுக்கு போய் நெய் கொண்டு போய் சேர்த்துவாங்க. நம்ம திரைப்பட பாடல் கூட இருக்கு, பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம் அப்படின்னு சொல்லி பாடலும் கூட இருக்கு. அப்போ அந்த நெய் எடுத்துட்டு போய் ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த ஐயப்ப சுவாமியே நமக்கு குழந்தையாக கிடைப்பார் அப்படிங்கிறது நிச்சயம். அதனால நல்லபடியா பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த நெய் அபிஷேகம் பண்ணலாம். அடுத்து தேனுனால அபிஷேகம் பண்றதுனால நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாமே சீக்கிரம் நிவர்த்தி ஆயிடும். நம்ம எத்தனையோ விதமான கர்மாக்கள் பண்றோம், எத்தனையோ விதமான கெட்ட விஷயமும் பண்றோம், நல்ல விஷயமும் பண்றோம். அந்த கெட்டது எல்லாமே நல்லதா மாத்துறதுக்கு இந்த தேன் அபிஷேகம் ரொம்ப விசேஷம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தேனீக்கள் என்னதான் கொட்டக்கூடிய தன்மையாக இருந்தாலும் அதை எடுத்துட்டு போய் அந்த சேகரிக்கக்கூடிய தேன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷமானது. அதுவும் பெண்கள் வேண்டிக்கிட்டு தேன் அபிஷேகம் பண்ணுனாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமா அவங்களுடைய வாழ்க்கையில சௌபாக்கியம் நிறைஞ்சிருக்கும். அதோ அதே மாதிரி அவங்களுடைய இல்லத்துலேயும் உள்ளத்துலேயும் அந்த தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது சத்தியம். இந்த மாதிரி நிறைய அபிஷேகங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். விபூதி அபிஷேகம் பண்றதுனால பார்த்தீங்கன்னா மோட்சம் கிடைக்கும். எத்தனை பேர் மோட்சத்தை தேடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே மோட்சத்தை தேடி தான் ஆகணும். சிறு வயசுல இருந்தே நம்ம அதே வழியில ப பிரயாணம் பண்ணா மட்டும்தான் நம்ம கடைசி காலத்துல மோட்சத்தை தேட முடியும். சும்மா நான் அறுபது வயசுல தான் பகவத்கீதை படிப்பேன், நான் அறுபது வயசுல தான் சிவபுராணம் படிப்பேன், அதுக்கு முன்னாடி சின்ன வயசுல எல்லாம் படிக்க மாட்டேன் அப்படின்னா கண் கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் மாதிரி அது. அதனால நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயசுல இருந்தே நம்மளுடைய ஆன்மீக சிந்தனை சார்ந்த விஷயங்களை பெற்றோர்கள் குழந்தைக்கு கொடுக்கும்போது அவங்க வளர்ந்து வரும்போது அவங்களோட குழந்தைக்கு அதை கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பேர குழந்தைகளுக்கு அதை கொடுப்பாங்க. அடுத்தடுத்த சங்கதிகளை அதே வழியில கொண்டு வருவாங்க. அதனால நம்ம எல்லாரும் செய்ய வேண்டிய கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு நீங்க அபிஷேகம் கொடுக்க போனாலும் சரி, குழந்தைய கையால கொடுக்க வைங்க. குழந்தைய கையால கொடுக்க வச்சு சாமிக்கு கொடு, இதுல இந்த பலன் இருக்கு, இது கொடுத்தீங்கன்னா உனக்கு இதெல்லாம் கிடைக்கும், உங்களுக்கு வந்து படிப்பு நல்லா இருக்கும், உன்னோட தொழில் நல்லா இருக்கும், இந்த மாதிரி சொல்லி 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 நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு அது மேலே ஆர்வம் வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன செய்யக்கூடாது, இந்த அபிஷேகமெல்லாம் பண்ணும்போது என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிஷேகம் கொண்டு போகக்கூடிய பாத்திரம், அதாவது பால் அபிஷேகம் கொண்டு போறவங்க இந்த நம்ம குடிச்சிட்டு போட்ட பாட்டில், மருந்து பாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கறி சமைக்கக்கூடிய பாத்திரம், அதாவது கறி புழங்கக்கூடிய பாத்திரம், இந்த மாதிரி விஷயங்கள்ல தயவு செஞ்சு பால் எடுத்துட்டு போக வேண்டாம். நீங்க பால் அபிஷேகம் பண்ணா என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதுல விட நாலு மடங்கு பாவத்தை நீங்க சேர்த்திட்டு இருக்கீங்கிறத மறக்க வேண்டாம். நம்ம குடிச்சிட்டு போற எச்ச பாட்டில நீங்க என்னதான் கழுவி பயன்படுத்தினாலும் தயவு செஞ்சு அதை இனிமேல் பயன்படுத்த வேண்டாம். ஒரு சிவன் கோயிலுக்கோ, ஒரு முருகர் கோயிலுக்கோ, இல்லை ஒரு மகாவிஷ்ணுவோடைய பெருமாள் கோயிலுக்கோ, அம்பாள் கோயிலுக்கோ நீங்கள் எங்கே எடுத்துகிட்டு போனாலும் சரி, நிறைய பேர் இந்த ராகு காலத்தில் துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுறவங்க பால் எடுத்துகிட்டு போய் புத்துக்கணுக்கு ஊற்றுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. பிரதோஷ வேலைகளில் சிவனுக்கு போய் பால் கொடுப்பாங்க. தயவு செஞ்சு ஒரு பாத்திரம், இது அபிஷேகத்துக்கு பால் கொடுக்குற பாத்திரம் அப்படின்னு சொல்லி அதை ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய வீட்டில் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பாட்டில்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போக வேண்டாம். அதே மாதிரி தேன் வாங்கி கொடுக்கறது ரொம்ப பார்த்து அந்த தேனை வாங்கி கொடுக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாவு வாங்கி கொடுத்துருவாங்க. என்னென்ன விஷயங்களை அதில் கலப்படம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் கலந்து வச்சுருவாங்க. இன்றைக்கி நெய் இரநூறுவாய்க்கு கிடைக்குது, அந்த மாதிரி நெய் வாங்கி அபிஷேகம் பண்ணலாம், நல்ல நெய் எட்நூறுரூவா விலைக்கு போயிடுச்சு அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நிறைய பேர் அந்த மாதிரி நெய்யை வாங்கி கொடுப்பாங்க. அதில் இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள் ஆயிலும் வனஸ்பதி மட்டும்தான் இருக்குது. வனஸ்பதினு சொல்லக்கூடிய இந்த டால்டா இந்த மாதிரி விஷயங்கள் தான் அதில் இருக்குது. அதனால நம்ம செய்யக்கூடிய விஷயம் ரொம்ப பார்த்து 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 சுவாமிக்கு செய்யணும். அதே மாதிரி நான் வீட்டில் நெய் காய்ச்சி கொடுக்குறேன் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு சுத்தமாக இருக்கக்கூடிய நாட்களில் வெண்ணெய் தனியாக வாங்கி நம்ம காய்ச்சிக்கிறது நல்லது. நம்ம டெய்லியும் குடிக்கக்கூடிய டீயில் டீ போடும் போதோ இல்லை காஃபி வைக்கும் போதோ வரக்கூடிய ஆடையெல்லாம் எடுத்து அதை சேகரித்து வச்சு அதை சுத்தம் பண்ணி அதை நெய்யாக்கி கொடுக்கறத விட்டுட்டு அதை நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம், தாராளமாக அதை வீட்டுக்கு பயன்படுத்துங்க. ஆனால் நம்ம என்றைக்குமே சுவாமிக்குன்னு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சுத்தபத்தமாக செய்யணும். அதே மாதிரி இன்றைக்கும் நிறைய பேர்த்தோட பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம் கரைக்கும் போது வாய் கட்டி பஞ்சாமிர்தம் கரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு துணி எடுத்து இப்படி வாயில கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த பஞ்சாமிர்தத்தை கரைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறது பார்த்தீங்கன்னா இன்னும் சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல பழங்கள், சுவையுள்ள பழங்கள் கொண்டு இந்த பஞ்சாமிர்தம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த அபிஷேகம் கரைக்கும் போதோ மற்ற விஷயங்கள் பண்ணும் போதோ யாரு கூடயும் பேசக்கூடாது. இந்த பேசுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட எச்சை வந்து அந்த அபிஷேக பொருளை படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தயவு செஞ்சு இந்த அபிஷேக சமயங்களில் கரைக்கும் போது ரொம்ப நிதானமாக பார்த்து பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சுவாமிகளுக்கும் ஒவ்வொரு விதமான வரிசை இருக்கு. அந்த வரிசைப்படி இப்போ சிவனுக்கு வந்து ருத்ராபிஷேகம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அடுத்து இதெல்லாம் ரொம்ப விசேஷமான அபிஷேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தங்கத்தை சுவாமி மேலே வச்சுட்டு பன்னீர்னாலேயோ இல்லை கலசத்தினாலேயோ அபிஷேகம் பண்றது. இந்த கலசாபிஷேகம் ரொம்ப விசேஷம். அபிஷேகம் வேற, கும்பாபிஷேகம் வேற. கும்பாபிஷேகத்தை பத்தி பேசணும்னா ரொம்ப தனியா பேசிக்கிட்டே போகலாம். ஆனா இந்த மீதமுள்ள இந்த அபிஷேகத்தையெல்லாம் நம்ம சரிவர செய்யும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்குங்கிறது சத்தியம். அதனால் நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் எந்த அபிஷேகம் பண்ணாலும் சரி, முறையான பக்குவம், அது கூட சரியான பிரார்த்தனை, இது ரெண்டு மட்டும்தான் உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்குமே தவிர வேற எந்த விஷயமும் சரியான பலனை கொடுக்காது. அதனால தயவு செஞ்சு நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிட்டு சுத்தமான முறையில் சரியான முறையில் இந்த அபிஷேகத்தை எல்லாம் பண்ணுவோம். இறைவனோட அருளை பரிபூர்ணமாக வாங்கிக்குவோம். இதே மாதிரி ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்தி கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நமஸ்காரம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.